Shalom brothers and sisters, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இறைவனுக்கும் சாத்தானுக்கும் உள்ள வேறுபாடுகள். இறைவன்னு நம்ம சொல்கிறத கடவுள், ஆண்டவர், ஒரு மிகப்பெரிய சக்தி, நல்ல விஷயங்களை நமக்கு தருபவர், நம்மளை பாதுகாப்பவர் அப்படின்னு அர்த்தம். சாத்தான்னு நம்ம சொல்கிறது அரக்கர்கள், கொடிய எண்ணம் படைத்தவர்கள், அவர்களுக்கும் மிகப்பெரிய சக்தி உண்டு. சுருக்கமாக சொல்லணும்னா விவரிக்கவே முடியாத ஒரு மிகப்பெரிய நல்ல ஆற்றலை இறைவன் சொல்லலாம். அதே அளவுள்ள ஒரு கெட்ட சக்தியை சாத்தான்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு சக்தியுமே நம்மளோட எப்பவுமே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இதில் நல்ல சக்தின்னு சொல்லக்கூடிய இறைவன் மட்டும் நம்ம விருப்பப்பட்டால் மட்டும்தான் நம்ம கூட இருப்பார். விருப்பப்படலனாலையும் இந்த சாத்தான் சொல்லக்கூடிய கெட்ட சக்தி நம்மளோட இருக்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும். மனிதர்களாகிய நம்ம நீ நல்லவனா கெட்டவனா அப்படின்னு கேட்டால், நான் இறைவனை போல நல்லவனும் இல்லை, சாத்தானை போல கெட்டவனும் இல்லைப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி நம்ம சொன்னோம்னா இந்த இரண்டு சக்தியுமே நம்மளோட இருக்கிறதா அர்த்தம். அப்படி இருந்தால் அது நமக்கு வரமா சாபமா, எப்படி எந்த வகையிலெல்லாம் அது நமக்கு உதவி செய்யும் இல்லை கெடுதல் செய்யும், யார் யார் என்னென்ன கொடுப்பார்கள் அப்படின்ற பற்றின எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வாழும் இந்த பூமியில் முதல் நல்லதும் முதல் கெட்டதும், அதாவது பாவமும் எங்கே ஆரம்பித்தது, எப்பொழுது ஆரம்பித்தது, யாரால எப்படி ஆரம்பித்தது எல்லாம் நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய பரிசுத்த வேதாகமத்திலேயே இந்த இரண்டு சக்திகளை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதிலிருந்து நல்ல விஷயத்தின் ஆரம்பம் எங்கிருந்து ஆரம்பித்ததுன்னு நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய வேதாகமம்னு சொல்லப்படுற ஹோலி bible இல் முதல் புத்தகமான ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்திலேயே ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்னு சொல்லுது. இந்த வானத்தையும் பூமியையும் யாருக்காக படைத்தார்? நமக்காக தானே படைத்தார், எல்லா உயிரினங்களுக்காக தானே படைத்தார். அப்படின்னா அது நமக்காக படைக்கப்பட்ட ஒரு நல்ல விஷயம் தானே. இந்த ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் முழுமையாக நம்ம படிக்கிறப்போ அதில் சொல்லப்பட்ட எல்லா வசனங்களிலிருந்து நம்ம பார்க்கும்போது எல்லா படைப்புகளும் நல்ல விஷயங்களாகவே இருக்கும். ஒவ்வொரு படைப்பின் அற்புதத்தையும் நம்மளால் விவரிக்கவே முடியாது. இருந்தாலும் ஆதியாகமம் அதே ஒன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி ஆறாம் வசனத்தை நம்ம படிக்கும்போது தான் அதில் சொல்லப்பட்ட படைப்பு தான் சிறந்த படைப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏண்டானா அதுதான் மனித குலத்தின் படைப்பு. ஏன் மற்ற நல்ல விஷயங்கள் அவர் எவ்வளவோ படைத்தாலும் இந்த படைப்புக்கு மட்டும் அவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னா அந்த வசனத்தை நீங்கள் படித்தாவே தெரியும். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயாகவும் மனுஷனை உண்டாக்குவோமாக அப்படின்னு சொல்றார். அப்படி பார்த்தா நம்ம எல்லாமே இறைவனோட சாயலாக இருக்கும். எவ்வளோ பெரிய மகத்துவம் தானே. அதனால தான் இந்த படைப்பு தான் இருக்கிறதுலையே சிறந்த படைப்பு அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ எல்லாமே நல்ல விஷயங்கள தானே இருக்குது. அப்படி இருக்கிறப்போ எப்படி இந்த கெட்ட விஷயம் நமக்குள்ளே வந்தது, எப்போ வந்தது அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாம். மனித குலத்துக்கு முன்னாடியே பாவங்கள் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இருக்குன்னு நம்ம வேதாகமம் சொல்லுது.
அதுவும் அது பூமியில் இல்லை, பரலோகத்தில் தேவர்களுக்கெல்லாம் மேலாக இருந்த ஒருத்தர் பேராசையாலையும் பொறாமையாலையும் வஞ்சிக்கப்பட்டு அவர் பரலோகத்திலிருந்து பூமிக்கு தள்ளப்பட்டார் அப்படின்னு ஏசாயா பதினாலு பன்னெண்டு வசனம் தெளிவாக சொல்லுது. அந்த வசனத்தில் அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை இனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே அப்படின்னு சொல்லுது. இதுதான் ஆன்மீக உலகத்தில் சொல்லப்படுற முதல் பாவம். தேவர்களுக்கே அதிபதியாக இருந்த இந்த விடிவெள்ளி பூமியில தள்ளப்பட்டவுடனே அவன் சும்மாவா இருப்பான்? படைப்புகள்லேயே சிறந்த படைப்பான மனித படைப்பை எப்படியாவது கெடுத்து போட்டுறணும். அதாவது இந்த விடிவெள்ளியை போலவே பேராசையும் பொறாமையும் கெட்ட குணங்களும் நிறைந்த மக்களாக மாத்திரணும் அப்படின்றதுக்காக சர்ப்பம், அதாவது பாம்பு மூலியமா அவன் அவனுடைய காரியத்தை நிறைவேற்றினான். அந்த பாம்பு ஸ்திரீயான ஏவாள், அதாவது ஆதாமின் மனைவியை தந்திரமா வலையில சிக்க வச்சது. ஆதியாகமம் மூணு ஆறு வசனம் சொல்லுது, அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் உண்பதற்கு ஏதுவாக இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். இதுதாங்க மனித குலத்திலேயே செஞ்ச முதல் பாவம். சரிப்பா, நான் வேதாகமம் படிக்கிறப்போ ரோமர் அஞ்சு பன்னெண்டுல ஆதாம் செய்தது போலவும் ஒன்று தீமோத்தேயு ரெண்டு பதினாலில் ஏவாள் செய்தது போலவும் காட்டுதே, அப்படின்னா யார் மனித வடிவில் முதல் பாவம் செஞ்சாங்க, நீ சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அப்படிதானே? இதை பற்றின ஆழமான விளக்கத்தை நான் இன்னொரு வீடியோவில் பதிவு செய்கிறேன். சரி, இப்போ நம்ம முக்கியமான கட்டத்துக்கு போகலாம். நல்ல சக்தி அப்படின்னு சொல்கிற நம்ம ஆண்டவரும் கெட்ட சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய சாத்தானும் என்னென்ன கொடுப்பாங்கன்னு நமக்கு பார்க்கலாம். ஒரு சில எடுத்துக்காட்டை மட்டும் நான் இங்கே பதிவு செய்கிறேன். ஆண்டவர் நமக்கு அமைதியை கொடுக்க விரும்புவார், சாத்தான் விரக்தியை கொடுக்க விரும்புவான். ஆண்டவர் பலத்தை கொடுக்க நமக்கு விரும்புவார், சாத்தான் பயத்தை கொடுப்பான். அதுபோல ஆண்டவர் மகிழ்ச்சி, அன்பு, மன்னிப்பு, நம்பிக்கை, வழிகாட்டுதல், உண்மை, மீட்பு, நித்திய ஜீவனை கொடுக்கலாம் விரும்புகிறார். சாத்தான் பேராசை, பாவம், காமம், ஏமாற்றுதல், பெருமை, பொறாமை, விக்கிரக ஆராதனை, சோம்பல், பிரிவு, வெறுப்பு, விபச்சாரம், வன்முறை இப்படி போன்ற கெட்ட செயலங்களை கொடுக்க விரும்புவான். நான் இப்போது சொன்ன மாதிரி ஆண்டவர் இதையெல்லாம் கொடுக்க ஆசைப்படுறார். ஆனால் அதை எப்படி கொடுப்பார் அப்படின்னா, நம்மளுடைய நம்பிக்கை, ஆண்டவர் மீது எவ்வளோ நம்ம பற்றுதலாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கிறோம் அப்படின்றத சோதித்து அதற்கு பின்பு தருவார். நீங்கள் நிறைய இடங்கள்ல வேதாகமத்தில் நம்ம பார்க்கலாம்.
ஒரு சில எடுத்துக்காட்டு, ஆபிரகாமோட மகனை நீ போய் எனக்கு பலி கொடுன்னு சொல்கிற இடத்துலையும், மற்றும் யோபோட விசுவாசம் எப்படிப்பட்டது அப்படின்றதுக்காக சாத்தானை அனுமதிக்கிறார். இப்படி அநேக விசுவாசத்தை பற்றி நம்ம சொல்லிட்டே போகலாம். இப்படி இருக்கிறவங்களுக்கு கடைசியாக அவர் கொடுக்கணும்னு நினைக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் வளங்களையும் நிச்சயமாக கொடுப்பார். சந்தேகப்படவே வேண்டாம். ஆண்டவர் நம்மளை சோதித்த பின்பு தருவார். சாத்தான் நம்மளை சோதிக்கிறதுக்காகவே தருவான். இரண்டுத்துக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். சாத்தான் நமக்கு எதுவும் தர்றது கிடையாது, அவன் நம்மளை தூண்டுவான். எப்படி தூண்டுவான் தெரியுமா? பாவம் கவர்ச்சிகரமாக இருக்கும், அது பாதிப்பு எதுவும் இல்லை. நம்முடைய ஆசைகளை பேராசைகளாக மாற்றுவான். பாரு, நீ ஒழுங்கா இருந்து என்னத்தை சம்பாரிச்ச, உங்ககிட்ட இந்த பொருள் தான் இருக்கு, அவங்க கிட்டெல்லாம் பாரு எப்படியெல்லாம் சம்பாரிச்சு வச்சிருக்காங்க, எவ்வளோ வசதியாக இருக்காங்க, எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க, அப்படியெல்லாம் நம்மளை சொல்லி நம்மளை ஆசைக்கும் நம்மளுடைய பலவீனத்தையும் தூண்டிகிட்டே இருப்பான். குற்ற உணர்ச்சி. குற்ற உணர்ச்சின்றது நல்ல விஷயத்துல இல்லை. ஒரு எடுத்துக்காட்டுக்கு, உன் நண்பனுக்காக நீ இது எனக்கு திருடி தர மாட்டியா, அல்லது பொய் சொல்ல மாட்டியா, உன் குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னா நீ அவனை கொலை பண்ணணும், மற்றவங்களை நீ ஏமாத்தணும் அப்படின்னு உன்னோட உணர்ச்சியை குற்ற உணர்ச்சியா மாத்துவான். ஆமாம்ப்பா, நான் என் நண்பனுக்காகவோ அல்லது என் குடும்பத்துக்காகவோ நான் செய்யல அப்படின்ற விரத்தில அந்த பாவத்தை நீங்க துணிகரமா செய்ய தூண்டப்படுவீங்க. அப்படி செய்யும்போது நான் முன்பு சொன்ன மாதிரி சாத்தான் நமக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற எல்லாத்தையும் கொடுப்பான். கடைசியில் அதனுடைய விளைவு மரணம்தான். வேதாகமம் ரொம்ப தெளிவா சொல்லுது, பாவத்தின் சம்பளம் மரணம். சரி, அது போகட்டும், நீ சொன்ன எல்லா விஷயத்திலையும் பணம் அப்படின்றது வரலையே, இந்த பணம் யார் தரா, எப்படி தரா? இந்த பணம் அதாவது பொருளாதாரம், வசதி, ஆஸ்தி, அந்தஸ்து அப்படின்றது இருவருமே கொடுக்க ஆசைப்படுவாங்க. அதை கொடுக்கறதுல தான் வித்தியாசம் இருக்கு. ஆண்டவர் நமக்கு வளங்களை தருவார். எதுக்கு? நம்ம நல்ல நிம்மதியா இருக்கணுன்றதுக்காக, மன நிறைவா இருக்கணுன்றதுக்காக, நமக்கு கடன் இருந்தால் அந்த கடனை தீர்ப்பதற்காக, மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக. ஆனா அதுவே சாத்தான் மற்றவர்களுக்கு பேராசையை உண்டு பண்றதுக்காக ஒரு கெட்டவனை கண்டுபிடிச்சு அவனுக்கு எல்லா விதமான ஆஸ்தியும் அந்தஸ்தையும் வழங்குவாங்க. அப்பத்தான் நல்லவனா இருக்கிறவன், ஐயோ பார் அவன் கெட்டது செய்யறான், ஆனா அவன் நல்ல ஆஸ்தியும் அந்தஸ்துமா இருக்கிறானே அப்படின்னு நம்மளை பொறாமையில சிக்க வைக்க. அது தெரியாம ஊழல் செய்வோம். ஏண்டானா அந்த ஆஸ்தியும் அந்தஸ்தையும் நம்ம பெற்றுக்கிறதுக்காக. உருவ வழிபாடுன்னு சொல்லக்கூடிய அப்பா ஏதோ ஒரு கல்லுக்கிட்ட போய் ஆண்டவரே எனக்கு ஆஸ்தி அந்தஸ்தையும் கொடுங்க அப்படின்னு நம்ம வேண்டுவோம். அதை குறித்து கவலைப்படுவோம். குடும்பத்துக்குள்ள மோதலையும் பிரிவையும் இந்த பணத்தை வச்சுக்கிட்டு உண்டாக்குவோம். இதிலிருந்து நம்ம விடுபட ஆண்டவரோட திரும்பவும் நம்ம சேர என்ன செய்ய வேண்டும்னு பார்க்கலாம். சாத்தானுடைய தூண்டுதலுக்கு எதிராக நம்ம அவனை கட்டி போடணும். எப்படி? நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் விட்டு மனம் திரும்பி ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்கணும். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியா இருக்கிற நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர் கொடுத்த கட்டளையின்படி வாழ்வதுதான் சாத்தாங்கிட்டிருந்து பாதுகாப்பதற்கான வழியாகும். நன்றி. தோடராபா.